அனைவருக்கும் வணக்கம். நாம் கேட்டுக்கொண்டிருப்பது Thuppariyum Sambu பை தேவன். இன்று நாம் கேட்கப் போவது தேடி வருகிறது கௌரவம். வீட்டுக் கதவை பூட்டிக் கொண்டு சாம்பு எங்கேயோ கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய கையின் மீது முரட்டுத்தனமாக ஒரு பிடி விழுந்தது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தபோது இன்ஸ்பெக்டர் கோபாலன் நின்று கொண்டிருந்தார். பேசாமல் என் கூட வாரும் கப்சிப் என்று கையை பிடித்து பலமாக இழுத்தார். சாம்பு திரு திருவென்று விழித்துக்கொண்டே அவர் கூடச் சென்று தயாராக காத்திருந்த மோட்டாரில் ஏறினான். மோட்டார் உடனே புறப்பட்டது. போலீஸ் ஸ்டேஷனை அடைந்தவுடன் கோபாலன் சாம்புவை தமது அறைக்கு அழைத்துச் சென்றார். உட்காருங்கள் மிஸ்டர் சாம்பு, முக்கியமான கேஸ் ஒன்று வந்திருக்கிறது. பார்வைக்கு சர்வ முட்டாள் போல் இருக்கிற ஆசாமி ஒருவன் அதற்கு வேண்டி இருக்கிறது. ம், சரி. உடனே என் கண் முன்னால் உம்முடைய முகம்தான் வந்து நின்றது. ஓஹோ, அப்படி இருக்கிறதா அது என்று கேட்டான் சாம்பு. மிஸ்டர் சாம்பு, கோபித்து கொள்ளக்கூடாது. இவ்வளவு மௌட்டிய பாவத்தை உங்கள் மூஞ்சி காண்பிக்கும் போது நீர் எப்படித்தான் இவ்வளவு கெட்டிக்காரராய் இருக்கிறீர் என்று எனக்கு இன்னும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. சரி, அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். விஷயத்தை சொல்லுங்கள் என்று சாம்பு கேட்டான். தன் முகத்தை பற்றி அதிகம் பிறர் சொல்வதை சாம்புவால் சகித்து கொண்டிருக்க முடியவில்லை. இன்ஸ்பெக்டர் கோபாலனும் அதிக அலட்சியம் செய்யாமல் கூறினார். இந்த சென்னை பட்டணத்தில் கொஞ்ச நாளாக ஒரு விதமான திருட்டு அதிகமாகிவிட்டது. திருடர்கள் இரவு வேளையில் கன்னம் வைத்து கொண்டு போனால் நாங்கள் நிமிஷத்தில் பிடித்து விடுவோம். இந்த திருடர்களை பார்த்தால் திருடர்கள் என்று சொல்ல முடியாதபடி அவ்வளவு நாகரிகமாக இருக்கிறார்கள். யாராவது ஏமாந்தவர்கள் பணம் வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் ஒட்ட சவரம் செய்து விடுகிறார்கள். பட்ட பகலில் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்துவிட்டேன். அந்த கோஷ்டியில் ஓர் ஆசாமியை கூட பிடிக்க முடியவில்லை. உம் என்றான் சாம்பு. உம்மை பார்த்தால் லகுவில் ஏமாந்து போகிறவர் மாதிரி தோன்றுகிறது. நீர் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த ஆசாமிகள் யாராவது ஒருவரிடம் ஏமாந்து போவது போல் பாசாங்கு செய்ய வேண்டும். அவ்வளவேதான். எனக்கு புரியவில்லையே. அவசரப்படாதேயும். நீர் நன்றாக ட்ரெஸ் செய்து கொள்ளும். கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டை தருகிறேன். லட்சாதி பிரபு மாதிரி செலவழித்து கொண்டிரும். சினிமா கொட்டகைகள், பெரிய ஹோட்டல்கள், பார்க்குகள் தவறாமல் தினம் போயிரும். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் இந்த கோஷ்டியார் உம்மிடம் வராமல் இருக்கப் போகிறதில்லை. நீர் ஏமாறுவது போல் ஏமாந்து அவர்களில் யாராவது ஒருவரை பிடித்து கொடுக்க வேண்டும். இப்போது தெரிந்ததா? சாம்புவுக்கு தெரிந்தது. ஆனால் யார் எப்போது ஏமாறுகிறார்கள் என்று எப்படி தெரிந்து கொள்வதென்றுதான் தெரியவில்லை.
கோபாலன் தொடர்ந்து, ஆனால் ஒன்று, இந்த பேர்வழிகள் கஜப்போக்கிரிகள். சற்று ஏமாந்தீரோ உம்மையே உயிரோடு முழுங்கி விடுவார்கள். ஏப்பமும் விட்டு விடுவார்கள். என்னாலான உதவி உமக்கு எப்போதும் செய்கிறேன். அதற்காக உம் பின்னால் இரண்டு போலீஸ்காரர்கள் மஃப்டியில் இருந்து கொண்டே இருப்பார்கள். உமக்கு அவர்கள் உதவி அவசியம் என்று தோன்றும் போது இந்த மாதிரி மோவாய்க்கட்டையை தடவிக்கொள்ளும். உடனே வந்து விடுவார்கள் என்றார் கோபாலன். மோவாய்க்கட்டையை தடவியும் காண்பித்தார். சரி என்றான் சாம்பு. அன்று சாயந்திரம் சாம்புவை அவன் சொந்த தாயார் பார்த்திருந்தால் கூட என் பிள்ளை இவன் என்று சொல்லத் தயங்கியிருப்பாள். அவன் உடையிலும் நடையிலும் அவ்வளவு மாறுதல்கள் ஏற்பட்டிருந்தன. தலையை சென்னையின் தலை சிறந்த சலூன்காரர் வெட்டி வாரியிருந்தார். ட்வீட் சூட் போட்டுக்கொண்டு நெக்டை காலர்களுடன் சாம்பு ஒரு ஜமீன்தாரை போல் நடந்தான். மார்பு புறமிருந்த பை ஒரு பெரிய கட்டை நோட்டுகளுடன் துருத்தி கொண்டிருந்தது. சாம்புவின் நடையிலும் விசேஷ மாறுதல்கள் ஏற்பட்டிருந்தது. அவன் முகக்கலை ஒன்றை தவிர எல்லாமே மாறிப்போயிருந்தன என்று ஒரு வார்த்தையில் சொல்லிவிட வேண்டும். சினிமா கொட்டகையில் முதல் கிளாஸில் உட்கார்ந்து படங்கள் பார்த்தான். ட்ரிங்குகள் அருந்தினான். காசை நாற்புறமும் வீசினான். டாக்ஸியில்தான் பிரயாணம் செய்தான். மாலை வேளைகளில் பார்க்குகளில் உலாவினான். பெரிய ஹோட்டல்களாக பார்த்து உயர்ந்த பட்சணங்களை ஆர்டர் செய்தான். சுருங்கச் சொன்னால் சாம்பு தன்னையே மறந்துவிட்டான். இரண்டு மூன்று நாள்கள் சென்ற பிறகு நாம் எதற்காக இப்படியெல்லாம் நடிக்கிறோம் என்பதை கூட மறந்துவிட்டான். அப்படி அவன் மறப்பதற்கு கூட ஒரு காரணம் இருந்தது. சாம்பு இருந்த திசையில் ஒரு திருடன் கூட வரவில்லை. திருடர்கள் வந்தால் உம்மை உயிரோடு விழுங்கி விடுவார்கள் என்று இன்ஸ்பெக்டர் கோபாலன் எச்சரித்ததை சாம்பு ஓரொரு சமயம் நினைத்து பார்த்து கொள்வான். நம்மையா விழுங்குவான்? ஹம், வரட்டும் என்று தனக்குள் சிரித்தும் கொண்டான். ஒரு நாள் மாலை ஆறு மணி இருக்கும். சாம்பு பார்க் பெஞ்ச் ஒன்றில் உட்கார்ந்து ரேடியோ பாடுவதை கண்மூடி ரசித்துக் கொண்டிருந்தான். பார்க்கில் ஸ்திரீகளும் புருஷர்களுமாக ஏராளமாக கூடியிருந்தார்கள். சாம்பு இருந்த பெஞ்ச் ஒதுக்குப்புறமாக ஒரு மரத்தின் அடியில் இருந்ததால் அவனுக்கு ஏகாந்தமாக உட்கார்ந்து யோசனை செய்ய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. இப்போது வரட்டும் அந்த திருடன், எவ்வளவு முரடனாக இருக்கட்டுமே, மென்னியை பிடித்து பிழிந்து விடுகிறேன் என்று எண்ணிக்கொண்டு கண்ணை மூடினான். அவன் உட்கார்ந்திருந்த பெஞ்சில் அவனுக்கு சற்று தள்ளி யாரோ பொத்தென்று உட்கார்ந்ததை உணர்ந்து கண்ணை விழித்து பார்த்தான். ஒரு கால் தன் மனத்தில் உருவகப்படுத்திக் கொண்டிருந்த திருடன்தானா என்று பகீரென்றது அவனுக்கு. ஆனால் அவன் நினைத்ததற்கு நேர்மாறாகத்தான் அவன் கண்டது இருந்தது. ஓர் இளம் பெண்தான் அப்படி வந்து உட்கார்ந்திருந்தாள். சாம்புவுக்கு பெண் குலத்திடமே அசாத்திய மரியாதை.
பெஞ்சிலிருந்தே எழுந்து போய்விடலாமா என்று நினைத்து எழுந்திருக்க முயற்சி செய்தபோது, சார் சார், நான் போய்விடுகிறேன், எனக்காக நீங்கள் சிரமப்படாதீர்கள் என்றாள் அந்த பெண். சாம்பு அந்த இனிய குரலை கேட்டு பரவசமாகிவிட்டான். இல்லை அம்மா, நான் உனக்காக போகவில்லை, நானே கிளம்பி போகலாம் என்றுதான் எண்ணியிருக்கேன். நீ வந்ததற்கும் அதற்கும் ஒத்துக்கொண்டது அவ்வளவுதான் என்றான் சாம்பு. இருந்தாலும் நான் வந்ததும் நீங்கள் போவது எனக்கு என்னவோ போலிருக்கிறது. எனக்காகத்தான் போகிறீர்களோ என்று தோன்றுகிறது என்றாள் அந்த யுவதி. சாம்பு அசட்டு சிரிப்பு சிரித்தான். என்ன பேசுவது, இருப்பதா போவதா என்று ஒன்றும் புரியாதவனாக தயங்கி அங்கேயே சற்று நின்றான். நீங்கள் பாட்டுக்கு உட்காருங்கள் சார், நான் உங்கள் பெண் மாதிரி என்று அவள் சொல்லவே சாம்பு மறுபடி மனத்தை திடம் செய்து கொண்டு பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டான். சுமார் கால் மணி நேரம் இருவரும் மௌனமாகவே இருந்தார்கள். சாம்பு ஆகாயத்தை பார்த்து மூக்கு நுனியை தடவி கொடுத்து கொண்டிருந்தான். அந்த யுவதி வேறுபுறம் திரும்பி இருந்தாள். சாம்புவின் மௌனத்தை கலைத்து அவன் நெஞ்சையே பிளந்து விடும்படியான ஒரு சிறு சத்தம் அப்போது எழுந்தது. அந்த சத்தம் ஒரு சிறு கேவல், ஒரு சின்ன விகசிப்புதான். அதன் சக்திதான் என்ன? அதுவும் தன் பக்கத்திலிருந்த யுவதியிடமிருந்து வெளிப்பட்டதென்றால் சாம்புவால் பொறுக்க முடியுமா? அம்மா என்று கூப்பிட்டான். அவளிடமிருந்து மௌனம்தான் பதில். மறுபடி அம்மா என்றான் சாம்பு. அவள் திரும்பி பார்த்தாள். கண்களில் நீர் நிறைந்திருந்தது. அந்த முகத்தின் அழகை அந்த சோகம் பதினாயிரம் பங்கு அதிகமாக்கியிருந்தது. ஏனம்மா அழுகிறாய் என்றான் சாம்பு சற்று நெருங்கி உட்கார்ந்து கொண்டு. அதற்கு பதிலாக அவள் முன்றானையால் தன் முகத்தை முழுதும் மூடிக்கொண்டு மேலும் விசும்ப ஆரம்பித்தாள். சாம்பு அவள் பக்கத்திலேயே போய் உட்கார்ந்து கொண்டான். அம்மா அழாதே குழந்தை, என்னிடம் சொல்லு என்றான். ம்ஹும் என்றாள். அவள் முன்றானையை அத அகற்றாமலேயே, சும்மா சொல்லு அம்மா, என் பெண் மாதிரி என்று நீதானே சொன்னாய். என்னால் முடிந்த உதவி உனக்கு செய்ய நான் தயாராக இருக்கிறேன். ம் சொல்லு. சொல்லி என்ன உபயோகம்? உங்களால் எனக்கு ஓர் உதவியும் செய்ய முடியாது. இப்போது அவள் பாதி முன்றானையை அகற்றிக் கொண்டாள். சாம்புவின் பரபரப்பு அதிகமாயிற்று. உதவி செய்ய முடியாதென்று உனக்கு எப்படி தெரியும்? வெறுமே சொல்லு என்று மறுபடி வற்புறுத்தினான் சாம்பு.
அவள் கண்களை துடைத்து கொண்டு தொண்டையையும் கனைத்துவிட்டு கொண்டாள். நான் மகா பாவி, மகா சண்டாளி. என்னை பெற்றோரை துரோகம் செய்தேன். எனக்கு இந்த தண்டனை வேண்டியதுதான், இன்னும் வேண்டியதுதான். என் தலையில் ஏன் ஓர் இடி விழமாட்டேன்கிறது? அப்படியெல்லாம் சொல்லாதே. என்னிடம் விஷயத்தை சொல்லு. சாம்பு அருகில் போய்விட்டான். சொல்கிறேன். உங்களை பார்த்தால் என்னை பெற்ற தகப்பனார் மாதிரி இருக்கிறது. இந்த ஊரில் எனக்கு உற்றார் உறவினர் சிநேகிதர் ஒருவருமே கிடையாது. எல்லாம் நீங்கள்தான் என்று நினைத்து என் கதையை சொல்கிறேன். சரி, சொல்லு. எனக்கு மலையாளம். நான் அங்கே காலேஜில் படித்து கொண்டிருந்தேன். பட்டணத்திலிருந்து கோபாலன் என்று ஓர் இளைஞர் எங்கள் ஊருக்கு வந்திருந்தார். ரொம்ப அழகாக இருப்பார். கவர்ச்சியாக பேசுவார். பால் வடியும் முகம். ஆனால் அவர் நெஞ்சு எப்பேற்பட்டதென்று எனக்கு அப்போது தெரியாது. என் உள்ளத்தை அந்த பாவிக்கு பறிகொடுத்தேன். என் பெற்றோரை வஞ்சித்தேன். கல்வியை திரஸ்கரித்தேன். என் ஆபரணங்களையெல்லாம் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு என் பிறந்த வீட்டையும் உற்றாரையும் விட்டுவிட்டு அவருடன் பட்டணத்துக்கு ஓடி வந்து விட்டேன். மறுபடியும் ஒரு தேம்பல். ம், அப்புறம்? அந்த பாவி என்னை ஒரு ஹோட்டலில் இருக்கச் சொல்லிவிட்டு இதோ வருவதாக போனான். போனவன் போனவன்தான். பன்னிரண்டு நாளாகிறது. அவன் வரவில்லை. பட்டணத்தில் ஓர் இடம் பாக்கியில்லாமல் தேடிவிட்டேன். அவன் பெயரே கோபாலன் என்று இருக்குமோ என்று எனக்கு இப்போது சந்தேகம் வந்துவிட்டது. அவன் சொல்வது அவ்வளவும் பொய்யாக இருக்கும்போது இது மட்டும் நிஜமாயிருக்கப் போகிறதா? நடந்து நடந்து என் கால்கள் இற்று போய்விட்டன. இந்த பார்க்கில் அகப்படுவானோ என்று வந்தேன். அவன் இங்கும் இல்லை. என் கையிலிருந்த பணமெல்லாம் செலவாகிவிட்டது. நகைகளையும் அவன் அடித்து கொண்டு போய்விட்டான். என் பெற்றோரிடம் திரும்பி போவதென்பதும் இனி இல்லை. அவர்கள் முகத்தில் எப்படி விழிப்பது? நான் சாப்பிட்டு நான்கு நாள் ஆகிறது என்றாள். ம் என்றான் சாம்பு. அவன் நெஞ்சு பாகாய் கரைந்து விட்டது. அவன் கண்களிலும் கண்ணீர் நிரம்பிவிட்டது. இனி எனக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது எலக்ட்ரிக் ரயில் வண்டிதான் என்றாள் அவள். அப்படியென்றால் தற்கொலை, உயிரை மாய்த்து கொள்வது. பட்டணத்து கோபாலன் ஒருவனிடம் நான் பட்டது இந்த ஜன்மத்துக்கு போதும். அதோடு என் ஜீவனை விடுகிறேன். இந்தா, நீ இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உன் கதையை கேட்ட பிறகு உன்னை தனியே விடுவதில்லை என்று நான் தீர்மானித்து விட்டேன். உன் செலவுக்கு எத்தனை வேண்டுமானாலும் கேள். நான் பணம் தருகிறேன். அந்த அயோக்கியன் கோபாலனை பிடிக்க வேண்டியது என் கடமை என்றான். உடனே சட்டை பையிலிருந்து ஒரு கட்டு ரூபாய் நோட்டுகளை உருவி அவற்றிலிருந்து இருபது ரூபாயை அந்த பெண்ணிடம் கொடுத்தான் சாம்பு.
அவள் அதை வாங்கவில்லை. விழித்து பார்த்து, இது எதற்கு? உங்களிடம் நான் ஒன்றும் தொடமாட்டேன் என்றாள் உறுதியுடன். சே, பேசாமல் பிடி சொல்கிறேன் என்று அதட்டினான் சாம்பு. அதை அவள் மனமில்லாமல் வாங்கிக் கொண்டே, என் வார்த்தையை நம் உடனே நம்பி நீங்கள் இப்படி உதவி செய்வது எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இதற்கு கைமாறு என்றாள். ஒன்றும் வேண்டாம். எனக்கு யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று தெரியாதா என்ன? மேலும் இந்த பணம் என் சொந்த பணம் அல்ல என்றான் சாம்பு. பின் யாருடையது? சர்க்கார் பணம். நான் இங்கே வந்திருப்பது கூட உன்னைப்போல் நம்பி மோசம் போகிறவர்களை காப்பாற்றுவதற்குத்தான். விவரமாகச் சொல்லுங்கள். பக்கத்தில் வா. அது வெளியில் தெரிய வேண்டாம். நான் ஒரு துப்பறிபவனாக்கும் என்றான் சாம்பு. அவள் திடுக்கிட்டாள். துப்பறிபவரா? நீங்களா? ஆமாம், நான் தான். இந்த ஊரில் ஏமாற்றி கொள்ளையடிக்கும் கோஷ்டி ஒன்று அலைகிறது. அவர்களில் ஒருவரை பிடித்துவிட்டால் அவ்வளவு பேரையும் பிடித்த மாதிரிதான். அதற்காகவே ஒரு வாரமாக நான் முயன்று வருகிறேன். அதற்காகவே தான் இங்கேயும் வந்திருக்கிறேன். அவள் முகத்தில் கலவரம் தாண்டவமாடியது. இங்கே அந்த திருடர்கள் இருக்கிறார்களா? உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள். எங்கேயும் இருக்கலாம். நாம் எதை கண்டோம்? சரி, நீங்கள் துப்பறிகிறவர் என்றால் போலீஸில் போய் தெரிவிக்கலாம். அவ்வளவுதானே. அவர்களை அரெஸ்ட் செய்யவோ வேறு தடுத்து நிறுத்தவோ உங்களுக்கு அதிகாரம் கிடையாதே என்றாள். எனக்கு அதிகாரம் ஒன்றுமில்லை. ஆனால் போலீசாரும் இந்த கேஸில் என்னோடு வேலை செய்கிறார்கள். ஓஹோ, அப்படியானால் போலீஸ்காரர்கள் கூட இங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லுங்கள். இருக்கலாம். நீங்கள் திருடனை கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு என்னோடு பேசி ஏன் பொழுதுபோக்க வேண்டும்? நான் வருகிறேன் என்றாள் அவள். சாம்பு அவளை நிறுத்தினான். அது கிடக்கிறது தரித்திர வேலை. இன்னொரு சமயம் பார்த்து கொள்கிறேன். இன்று எல்லாவற்றையும் விட உனக்கு உதவி செய்வதுதான் எனக்கு முக்கியம். உன் கோபாலனை உனக்கு பிடித்து தந்துவிட்டு. ரொம்ப வந்தனம் உங்கள் உதவிக்கு. என்ன கைமாறு செய்வது என்று தெரியவில்லை. நாம் தனியாக இன்னொரு தடவை பேசிக்கொள்ளலாம். இங்கேதான் போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள் என்கிறீர்களே, அவர்கள் நாம் என்ன பேசுகிறோம் என்று கவனித்துக் கொண்டிருப்பார்கள். கவனித்தால் கவனிக்கட்டும். அவர்களிடம் உன் சமாசாரத்தை நான் சொல்வேனா என்ன? காதும் காதும் வைத்தாற்போல் உன் காதலனை பிடித்துத் தருகிறேன். உட்காரு. இங்கே யார் போலீஸ்காரர்கள்? அதோ செடி மறைவில் நிற்கிறார்களே, அவர்களா என்று கேட்டாள் அந்த யுவதி. எனக்கு தெரியாது அம்மா. பின் உங்கள் உதவிக்கு அவசரமாக அவர்கள் வரவேண்டுமானால் எப்படி கூப்பிடுவீர்கள் அவர்களை? அதுவா, அதற்கு ஒரு யுக்தி இருக்கிறது. இதோ பார் என்றான் சாம்பு. உடனே அந்த சணமே அவன் தன்னை மறந்தான்.
மோவாய்க்கட்டைக்கு அடியில் கையை கொடுத்து ஓர் இழுப்பு இழுத்தான். அதே க்ஷணத்தில் சாம்பு உட்கார்ந்திருந்த பெஞ்சின் பின்புறம் யமகிங்கரர்கள் போல் இரண்டு பேர் வந்து நின்றார்கள். சாம்புவுக்கு பகீரென்றது. அவன் செய்த பிசகை உணர்ந்தான். இவர்களை ஏன் அழைத்தோம் என்று அவன் உடம்பெல்லாம் படபடத்தது. நா குழன்றிற்று. உம் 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 என்று தவித்தான். அவர்கள் இருவரும் அந்த பெண்ணின் இருபுறமும் நின்று கொண்டார்கள். சாம்புவை பார்த்து, சார், நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாம். இந்த பேர்வழியை நாங்கள் இத்தனை நேரமாக கவனித்துக் கொண்டுதான் இருந்தோம். உங்களிடம் அவள் நடத்திய நாடகத்தை பூராவும் பார்த்தோம். நீங்கள் இனி சிரமப்பட வேண்டாம். நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம் என்றார்கள். சாம்பு மறுபடி மோவாய்க்கட்டையை தடவிக்கொண்டு திரு தெருவென்று விழித்தான். வாய் பேச மறுத்தது. அதற்குள் அந்த பெண் சாம்புவை, அட கிழப்பாவி, கடைசியில் என்னையே மோசம் செய்துவிட்டாயே, மடையன் மாதிரி மூஞ்சியை வைத்து கொண்டு யமகாதகனாயிருக்கிறாயே, உன் விலங்காய் தலையில் இடி விழ என்றாள். போலீஸ்காரர்களில் ஒருவர், ஏ சும்மா இரு, எத்தனை பேரை இதுவரை நீ ஏமாத்தி பணம் பறிச்சிருக்கே, உன் வேலையையே இவரு உன்னண்டை காண்பிச்சாரு, அவ்வளவுதான், பேசாம ஸ்டேஷனுக்கு நடக்கிறாயா என்ன என்று அதட்டவே அவர்கள் கூடவே நடந்தாள். சாம்பு பிரமித்து நின்றான். இன்ஸ்பெக்டர் கோபாலன் சாம்புவின் முதுகில் பட் பட் என்று சொட்டு கொடுத்தார். சாம்பு, நீர் அபூர்வ பிறவிங்கானும். ஐயோ, இது என்ன மூஞ்சியா உமக்கு? இதை வைத்துக்கொண்டு உலகத்தையே முட்டாள்மயமாக அடித்து விடலாமே. ஐயோ, எப்படித்தான் அவளை பிடித்தீரோ? என்ன சாமர்த்தியமையா உமக்கு? மகா துஷ்டை ஒருத்தியை எவ்வளவு லகுவாய் மடக்கிவிட்டீர். கரகரவென்று சாம்புவை இழுத்துச் சென்று டெபுட்டி கமிஷனர் துரை முன்னால் கொண்டு போய் நிறுத்தினார். சாம்புவை பார்த்து துரை புன்னகை செய்தார். ரொம்ப ஒண்டர்ஃபுல் உம்ம வேலை மிஸ்டர் சாம்பல் என்றார். இல்லை, சாம்பு என் பெயர் என்றான் சாம்பு. வெரி குட், உம்மை பார்க்க ரொம்ப சந்தோஷம். இனிமேல் பெரிய கேஸ்களெல்லாம் நீதான் கவனிச்சுக்கணும். போய் வாரும் மிஸ்டர் சாம்பல் என்றார். இல்லை, என் பெயர் சாம்பு என்றான் சாம்பு. I am sorry, உம்ம பெயர்தான் எனக்கு வரமாட்டேன்கிறது மிஸ்டர் சாம்பல் என்றார் துரை. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.